Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். தமிழ் திரையுலகில் இதுவரையும் விஜயகாந்த் இறப்புக்கு செல்லாத எல்லா நடிகர்களும் மறுநாளே ரெண்டு நாள் கழித்து கலைஞர் நூற்றாண்டு விழாவில் பல்லை இழிச்சிட்டு உட்காந்துட்டு சிரித்து பேசுனதை பார்த்து தமிழ் மக்கள்லாம் கொதிச்சிட்டு இருக்கான்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்தை திரட்ட முடிந்த உங்களால் மக்களை திரட்ட முடியல அப்படின்றது தான் அந்த விழா நமக்கு தரக்கூடிய ஒரு செய்தி. ரெண்டாவது வந்து நட்சத்திர பட்டாளங்களை வைத்து இன்றைக்கு மக்களை வந்து பெரிய லெவலில் திரட்ட முடியும் அப்படின்ற அந்த கண்டென்ட்டுக்கும் இந்த விழாவின் தோல்வி மிகப்பெரிய ஒரு பாடம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ரஜினி விஜயகாந்த் அவருடைய இறப்புக்கு எல்லோரும் வந்து விஜயகாந்தினுடைய பெருமைகளை சொன்னாங்க. அதாவது ஜப்பானிய பழமொழி மாதிரி எல்லாரும் வந்து மீன் பிடிக்க தான் வந்து மீனை கொடுத்துட்டு போனாங்க தவிர அந்த மீன் பிடிக்கிற கருவியை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அந்த மீன் பிடிக்கிற கருவியை கொடுத்தவர் யாருன்னா திரு ராகவா லாரன்ஸ். எல்லோரும் விஜயகாந்த் பெருமைகளை தான் சொன்னீங்க. இனிமேல் விஜயகாந்தோடைய குடும்பம் எப்படி செயல்படும், இனிமேல் விஜயகாந்தினுடைய மனைவி என்ன மாதிரி இருப்பாங்க, விஜயகாந்தினுடைய மகன்களுடைய எதிர்காலம் என்ன அப்படின்றத சிந்தித்த ஒரு நடிகர் யாருன்னா திரு ராகவா லாரன்ஸ். இதை பற்றி யார் சிந்திச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் விஜய் சில இளைய இதே இளைய தளபதி, சாரி இப்போ தளபதி அப்படின்னு சொல்லி கொண்டாடுகிற திரு விஜய் அவர்கள் சிந்திச்சிருக்கணும். காரில் போயிட்டே வந்து விஜயகாந்துக்கு இரங்கல் சொன்ன திரு சூர்யா அவர்களும், மறுநாள் ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து குலுங்கி குலுங்கி அழுதி ஒரு போலி வேஷம் போட்ட திரு சூர்யா அவர்களும் சொல்லணும். மற்ற நடிகர்கள் சொல்லணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நேரடியாக இன்றைக்கு விஜய் வந்து சாப்பிட்ற சோறில் கண்டிப்பாக விஜயகாந்தினுடைய பெயர் இருக்கிறது. நேரடியாக இன்றைக்கு சூர்யா சாப்பிட்ற சோறில் கண்டிப்பாக விஜயகாந்த் பெயர் இருக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, திரு விஜய் அவர்கள் தான் தன்னுடைய செந்தூரப்பாண்டி படத்தின் மூலம் பட்டி தொட்டியெல்லாம் விஜயகாந்த் கொண்டு போய் சேர்த்தாரு. அந்த டைமில் விஜயோட சொந்த தம்பி திரு விஜய் அப்படின்னு நிறைய பேருக்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அதே மாதிரி பெரியண்ணா படத்தின் மூலம் பட்டி தொட்டியெல்லாம் சூர்யாவை தன் தோளில் சுமந்து கொண்டு விஜயகாந்த் சேர்த்தார். உங்களை வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த ஒரு மனிதனின் இறப்புக்கே நீங்கள் வரல. சரி வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் குலுங்கி எழுதி ஒரு வேஷத்தை போட்டீங்க. நீங்கள் பொது வழியில் பேசுகிறப்ப என்ன சொல்லணும்? நான் எப்படி ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தனோ, என்னுடைய அப்பா மிகப்பெரிய ஒரு நடிகர் சிவகுமார், ஆனால் எனக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு வெளிச்சம் கிடைக்கல. நேருக்கு நேர்ன்ற ஒரு படம் நடித்தோம் விஜயோட சேர்ந்து, பெருசாக போல வசந்தில். அதுக்கப்புறம் நந்தா படம் பாலாவுக்கு பேர் கிடைச்சது தவிர சூர்யாவுக்கு பெருசாக பேர் கிடைக்கல. சூர்யாவை ஒட்டுமொத்த திரையுலக தமிழ் தமிழ் உள்ள நெஞ்சங்களையும் கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா திரு விஜயகாந்த் தான், பெரியண்ணா படத்தின் மூலம். அதே மாதிரி தான் விஜயும் மிகப்பெரிய ஒரு நடிகர், மிகப்பெரிய ஒரு டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர், புரட்சி டைரக்டர். அவர் பதினேழு படங்களும் விஜயகாந்தை வச்சு இயக்குனவர். தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய ஒரு புரட்சியான படங்கள் கருத்துக்களை தன் டைரக்ஷன் மூலம் சொன்ன அவருடைய மகன் திரு விஜயோட தொடர்ந்து மூணு படமும் தோல்வி படம் தான். அவரை கொண்டு போய் சேர்க்க ஆள் இல்லாமல் தான் விஜயகாந்தை நாடி விஜயகாந்த் கொண்டு போய் சேர்த்தார். அப்போ மற்ற நடிகர்களுடைய பேசுகிற பேச்சுக்கும் பொதுவெளியில் விஜயகாந்தை பற்றி பேசுகிற பேச்சுக்கும் இவர்கள் ரெண்டு பேர்கள் பேச்சுக்கும் மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. திரு விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்தை பற்றி பொதுவெளியில் பேசுகிறப்ப கண்டிப்பாக என்னை வந்து விஜயகாந்த் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்த்தாரு. அதே மாதிரி என்னுடைய பங்களிப்பாக அவருடைய மகனாக இருக்கக்கூடிய சண்முக பாண்டியன் நடித்த படம் மூன்று படமோ ரெண்டு படமோ நடிச்சிருக்காரு, சரியாக போகலை. நான் அடுத்த முறை என்னுடைய படத்தில் அவர் முக்கியமான ரோலை கொடுத்து அவர் மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்ப்பேன். ஒரு ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் வரப்போ நான் அவரையும் இணைந்து நடிப்பேன், இல்லாட்டி சண்முக பாண்டியனை வைத்து நான் சொந்த படம் தயாரிப்பேன். இதில் எதனா ஒரு விஷயத்தை திரு விஜய் சொல்வார் நாங்கள் எதிர்பார்த்தோம். அவர் அவர் வாயே திறக்கவில்லை. அதேமாதிரி சூர்யா அவர்கள் பெரியண்ணா படத்தின் மூலம் தான் என்னை கொண்டு போய் மக்கள் மனதில் கொண்டு போய் விஜயகாந்த் சேர்த்தாரு. அவருக்கு என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் அன்றைக்கு வந்து புகழ் வெளிச்சத்துக்கு தடுமா கிடைக்காமல் தடுமாறிய போது என்னை புகழ் வெளிச்சத்தில் தன் தோளில் சுமந்து கொண்டு விஜயகாந்த் கொண்டு போய் சேர்த்தாரு. அதே மாதிரி இன்றைக்கு புகழ் வெளிச்சம் கிடையாமல் தடுமாறுகிற சண்முக பாண்டியன் என் தோளில் சுமந்து டூடி படம் நிறுவனத்தின் மூலம் அவருக்கு சொந்த படம் தயாரிப்பேன், இல்லை நானும் சண்முக பாண்டியன் இணைந்து நடிப்பேன்னு திரு சூர்யா சொல்லியிருக்கணும். ஆனால் சொல்லலை. சம்பந்தமே இல்லாமல் இந்த இந்த சண்முக பாண்டியனுக்கு நான் உதவி செய்கிறேன், இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் நடிக்கிற வெப்சீரியல் ஆகட்டும் மற்ற படங்களாகட்டும் அதில் வந்து ஒரு நல்ல டான்ஸ் ரோலுக்கு டான்ஸ் இருந்தால் நான் வந்து ஆடுறேன், அதில் நல்ல ஒரு கீ ரோல் இருந்தால் நான் இணைஞ்சு நடிக்கிறேன், அதில் என்னுடைய பங்களிப்பு சண்முக பாண்டியன் கொடுத்து அவருடன் இணைந்து நடிக்கிறேன்னு சொன்னது யார்? திரு ராகவா லாரன்ஸ், மனித நேயமிக்க ஒரு நடிகர். இப்போ நான் முன்னாடி சொன்ன பாருங்க, சிவகுமார்ன்றவர் மிகப்பெரிய நடிகர். அந்த நடிகரினுடைய புகழ் வெளிச்சத்தில் திரு சூர்யா வராரு, பட் வெற்றியிட முடியல, விஜயகாந்த் கொண்டு போய் சேர்க்கிறார். இந்த பக்கம் விஜய் புரட்சி கலைஞர் சொல்லுகிற எஸ்எஸ்சியோட டைரக்டர், புரட்சி இயக்குனர் சொல்லுகிற எஸ்எஸ்சியோட ஒரே பையன், அவர் வந்து தன் சொத்துக்களை வைத்து தன் மகனை வைத்து முழு முழு படம் மூணு படம் எடுக்கிறாரு. மக்கள் மனதில் இடம்பெற முடியுமில்ல. விஜயகாந்தை வச்சு செந்தில் பாண்டியை வச்சு மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்போ இந்த சைடு மிகப்பெரிய ஒரு நடிகரோட பையனும் மக்கள் மனதில் இடம்பெற முடியல, இந்த சைடு மிகப்பெரிய ஒரு டைரக்டரோட பையன் விஜயும் மக்கள் மனதில் இடம் இடம்பெற முடியல. ரெண்டு பேரையும் கொண்டு போய் வந்து விஜயகாந்த் சேர்க்கிறாரு. ஆனால் இன்றைக்கு விஜயகாந்துக்காக நான் எல்லாமே செய்வேன், விஜயகாந்தினுடைய மனிதநேயத்துக்காக அவனுடைய மகன் சண்முக பாண்டியனுடன் இணைந்து நடிப்பேன்னு சொன்ன ஒரு விஜயகாந்தால எதனா பயன்பட்டிருக்காரா? எதுவுமே இல்லை. ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கும் திரு விஜயகாந்துக்கும் ஒரே ஒரு தொடர்பு தான். கண்ணுப்பட போகுதையா அப்படின்ற ஒரு படத்தில் விஜயகாந்துக்கு ஒரே ஒரு பாட்டு கோரியோகிராஃப் பண்ணியிருப்பார். மூக்குத்தி முத்தழகு மூணாம் பேரை பெற்ற அழகுன்னு ஒரு பாட்டு வரும். அந்த படத்தில் சிவகுமார் தான் அவருக்கு அண்ணா அப்பாவை நடிச்சிருப்பார். அந்த ஒரு படத்துக்கு தான் அவர் கோரியோகிராஃப் பண்ணார். அதுதான் விஜயகாந்துக்கும் ராகவா லாரன்ஸுக்கும் உள்ள தொடர்பு. இவர்களை விஜயை வந்து விஜயகாந்த் கொண்டு போய் சேர்த்த மாதிரி, திரு சூர்யா அவர்களை விஜயகாந்த் கொண்டு போய் சேர்த்த மாதிரி திரு ராகவா லாரன்ஸை எங்கேயுமே சேர்க்கல. அதே மாதிரி ஒரு இயக்குனர் பையனும் மிகப்பெரிய லெவலில் பிரபலமடையுமல்ல, ஒரு மிகப்பெரிய நடிகருடைய பையனாக இருக்கக்கூடிய திரு சிவகுமார் பையன் சூர்யாவும் பிரபலமடையுமல்ல. ஆனால் ஒரு சாதாரண கார் துடைத்திருந்து அவர் சூப்பர் சூப்பர் நான் மாஸ்டர் போய் ரஜினி கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி ரஜினி வந்து தென்னிந்திய திரைப்பட நடன கலைஞர் சங்கத்துக்கு லெட்டர் கொடுத்து பிரபுதேவா மாஸ்டர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சு ச குரூப் டான்ஸராக இருந்து டான்ஸ் மாஸ்டராகி அதுக்கப்புறம் இயக்குனராகி நடிகராகி தயாரிப்பாகி பேசிக்லேருந்து இன்றைக்கு வரையும் தன் தாய்க்கு ஒரு கோயிலை கட்டி இன்றைக்கு வரையும் மாற்றுத்திறனாளி மக்களை தன்னுடைய வீட்டில் வைத்து பராமரித்து அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து அந்த மாற்றுத்திறனாளி மக்களை தன்னுடைய படத்தில் ஏதோ ஒரு பாடல் காட்சியில் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு இப்போ சந்திரமுகி படத்தில் ஒரு அலௌன்ஸ் ராகவா லாரன்ஸ் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் யாரும் என்னுடைய ட்ரஸ்ட்டுக்கு பணம் அனுப்பாதீங்க. எந்த ஹீரோ சொல்லுவான்? ஏன்னா எனக்கு போதுமான வருமானம் வருது, எனக்கு நீங்கள் வந்து ஹீரோவாக புக் பண்ணுறாங்க, எனக்கு நிறைய வருமானம் வருது, நானே செலவு பண்ணிக்கிறேன், நீங்கள் எதுவுமே செலவு பண்ண வேணான்னு சொல்கிற அளவு உயர்ந்தவர் என்ன அந்த பேசிக்லேருந்து வந்ததுனால தான். எந்த நிழலையும் தொடாமல் தன் சுய மரியாதையை எங்கேயும் இழக்காமல் உழைப்பை மட்டும் பிரதானமாக கொண்டு மக்கள் மனதில் வென்றெடுக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சாருன்னா ராகவா லாரன்ஸ். அதனால தான் அந்த மனுஷன் வெளில வந்து சொல்கிறாரு, விஜயகாந்த் அவர்களுக்கு எனக்கு மிகப்பெரிய தொடர்பு இல்லை, ஆனால் அந்த பையன் இன்னைக்கு வந்து முன்னேற முடியாமல் ஒரு ஸ்டக்கில் இருக்கிறான், அந்த ஸ்டக்கை வந்து நாங்கள் போக்குறோம், நான் இயக்கிற படத்தில் அவர் வந்து ஹீரோவாக நடிக்க வைப்பேன், இல்லை அவர் எதுனா படம் தயாரிச்சாருன்னா அவரோட இணைந்து நடிப்பேன், இல்லை இப்போ அவர் படம் எதனா நடிச்சிருந்தாருன்னா அதில் என் பங்களிப்பை கொடுப்பேன், இல்லாட்டி ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் படம் இருந்தால் கொண்டு வாங்க, நாங்கள் வந்து இணைந்து நடிக்க தயார்னு சொல்கிறாங்களே. இன்றைக்கு வரையும் திரு சூர்யா அவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும், திரு விஜய் அவர்கள் வெட்கி தலைகுனிய வேணும். ஏன்னா இதனால் வரையும் கூட அவங்க சொல்லலை, ராகவா லாரன்ஸ்னு ஒருத்தர் வந்து பொது வெளியில வந்து நான் இணைந்து நடிக்க தயார், திரு விஜயகாந்த் குடும்பத்துக்காக நான் எதனா செய்யணும், அவருடைய பையனுக்கு எதனா செய்யணும், அப்பதான் அவரோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு அவர் சொல்ல சொல்றது வந்து எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கிறது. ஆனால் திரு சூர்யா அவர்களும் விஜய் அவர்களும் வாய் வாயை திறக்காம இருக்கிறது, இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு சுயநலவாதி, மக்களை எப்படி ஏமாற்றுகிறார்கள், எப்படிப்பட்ட கல் நெஞ்சனாராக இருக்கிறாங்க அப்படின்றது தான் எனக்கு வந்து வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. தொடர்ந்து மக்கள் மனதில் ஒரு கஷ்டப்படணும், அதாவது வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்ட வழியிலிருந்து பேசி பேசிக்காக வந்து முன்னேறினவனுக்கு தான் அதோட வழி தெரியுன்றது ராகவா லாரன்ஸ் உணர்ந்தனால தான் இன்றைக்கு வந்து விஜயகாந்த்ன்ற ஒரு ஆளுமை இல்லாமல் இறந்து போயிட்டாரு. அவருடைய மகன் திரு சண்முக பாண்டியனை தூக்கி விட ஆள் இல்லை. ஆனால் எனக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ணாலும் நான் அவரை தூக்கி விடுவேன், என் தோளில் சுமந்து கொண்டு ஒட்டுமொத்த தமிழ் உலகத்திலையும் அவரை கொண்டு போய் காட்டுவேன்னு சொல்ல ராகவா லாரன்ஸுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சுயநலவாதிகள் சூர்யா, சுயநலவான வி விஜய் அவர்களுக்கும் இதை மே இந்த விஷயத்தை ராகவா லாரன்ஸ் சொன்ன பிறகுனாச்சும் கொஞ்சம் சூடு சொரண நன்றி உணர்ச்சி உங்களுக்கு இருந்தால் இதே மாதிரி ராகவா லாரன்ஸ் நீங்கள் பொது வழியில் சொல்லணும். நான் என் படத்தில் சண்முக பாண்டியன் யூஸ் பண்ணணும் அப்படி சொல்லனா நீங்கள்லாம் தமிழ் திரையுலகில் இருப்பதற்கே லாய்க்கு இல்லை, மக்கள் மனதில் இடம்பெறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.